அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம், இது rachiyam. மத்திய கிழக்கில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பதட்டமான போர் சூழலுக்கு மத்தியில் ஈரானிய ஜனாதிபதியுடன் பிரித்தானிய பிரதமர் சர்வதேச பதட்டத்தை குறைப்பது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். 30 நிமிடங்கள் நடைபெற்ற தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு திங்கட்கிழமை பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணிய கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றுக்கான வாய்ப்பை பாதிக்க வேண்டாம் என்று சொல்லி ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பிரித்தானிய பிரதமர் ஷர்கேயர் ஸ்டார்மருக்கு இந்த இரவு மிகவும் முக்கியமான ராஜதந்திரத்தின் பரபரப்பான இரவாக இருந்திருக்கலாம் என்று சொல்லி ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சி மத்திய கிழக்கு நிபுணர் இந்த விடயத்தை சொல்லியிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் எந்தவொரு பதிலடியும் பிராந்தியத்தை மிகப்பெரிய போர் சூழலுக்குள் தள்ளிவிடும் என்று ஈரானை எச்சரித்திருந்ததாகவும் அங்கு கூறப்பட்டிருந்தது. பிரித்தானிய பிரதமர் ஈரானிய தலைவரோடு உரையாடல் நடத்துவது மிகவும் அரிதான செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் பிரித்தானிய தூதரகம் இருப்பதை காட்டுகின்றது என்றும் சொல்லியிருந்தார். இதைவிட இஸ்ரேல் மற்றும் லெபனான் எல்லையில் பதட்டம் அதிகரித்து வரும் நிலையில் இரவோடு இரவாக வடக்கு இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா படைகள் ஏவுகணை மழை பொழிந்துள்ளது. கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவருக்கு ஆதரவாக இஸ்ரேலை பழி தீர்க்க ஈரான் காத்திருப்பதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் உளவு அமைப்புகளின் சமீபத்திய தகவலின் அடிப்படையில் இன்னும் ஒரு சில நாட்களில் ஈரான் முழு வீச்சிலான தாக்குதலை தொடுக்கும் என்று கூறுகிறது. இதனால் மத்திய கிழக்கில் போர்க்கப்பல்களை அனுப்பி வைத்துள்ளது அமெரிக்கா. அத்துடன் இஸ்ரேலை இந்த நெருக்கடியில இருந்து காப்பது தங்களின் கடமை என்றும் அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஞாயிறு இரவு ஹிஸ்புல்லா படைகள் சுமார் 30 ஏவுகணைகள் வீசியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லாவும் பொறுப்பேற்றுக் கொண்டதுடன் இஸ்ரேல் ராணுவ தளங்களை இலக்கு வைப்பதாகவும் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா படையில் மொத்தம் 50,000 வீரர்கள் போருக்கு தயாராக உள்ளனர். தங்களின் தளபதி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டதுக்கு பழி தீர்க்க வேண்டும் என்ற ஆவேசத்தில் உள்ளனர். அதேவேளை ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்ட விவகாரத்தில் இஸ்ரேல் மீது கடும் கோபத்தில் உள்ளது ஈரான். காசா போர் தொடங்கியதன் பின்னர் கடந்த 10 மாதங்களாக இஸ்ரேல் ராணுவம் ஹிஸ்புல்லாவை சூண்டி வருகிறது. ஹிஸ்புல்லாவும் தொடர்ந்து பதிலடி அளித்து வருகிறார். இந்த நிலையில் வியாழக்கிழமைக்கு முன்னர் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை முன்னெடுக்கும் என்றே நம்பப்படுகிறது. இஸ்ரேல் உளவு அமைப்பினருக்கும் அதே தகவலை அமெரிக்காவிடம் பகிர்ந்து கொண்டுள்ளது. ஹிஸ்புல்லா தாக்குதலை தொடுக்கும் என்றே இதுவரை இஸ்ரேல் எதிர்பார்த்து வந்தது. ஆனால் தற்போது ஈரான் நேரடியாக களமிறங்குவதாகவே தகவல் கசிந்துள்ளது. ஈரானிடம் 10 லட்சம் வீரர்கள் 4000 போர் விமானங்கள், 13,000 இராணுவ டாங்கிகள், 600 போர் கப்பல்கள், 3000 ஏவுகணையும் உள்ளது. ஹிஸ்புல்லாவிடம் 50,000 வீரர்களும் 2 லட்சம் ஏவுகணைகளும் உள்ளது. ஆனால் இஸ்ரேலியரிடம் 6 லட்சம் வீரர்கள், 600 போர் விமானங்கள், 1300 டாங்கிகள், 7 போர்க்கப்பல்கள், 90 அணு ஆயுதங்கள் உள்ளது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதையும் தாண்டி ஈரான் எனும் ஒரு சில நாட்களுக்கு தாக்குதலை நடத்தும் என்று இஸ்ரேலிய உளவுத்துறையினர் புதிய அறிக்கை கசிந்துள்ளதை அடுத்து அமெரிக்க போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு நோக்கி விரைந்து வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை மத்திய கிழக்கு பகுதிக்கு அனுப்பி வைக்க அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாஜிட் அகஸ்டின் உத்தரவிட்டார். அத்துடன் விமானம் தாங்கும் போர்க்கப்பலான USS மத்திய கிழக்கு நோக்கி விரைந்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் தளபதி ஒருவருடன் லாஜிண்ட் அகஸ்டின் யோசனை முன்வைத்து சில மணி நேரங்களில் அமெரிக்கா போர்க்கப்பலை மத்திய கிழக்கு நோக்கி அனுப்பி வைத்துள்ளது. ஈரானின் இராணுவ தயாரெடுப்புகள் அனைத்தும் மிகப்பெரிய போருக்கான ஒத்திகை என்றே இஸ்ரேல் உளவுத்துறை கருவதாக அகஸ்டின் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தார். ஹமாஸ் படைகளின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலைக்கு ஈரான் பழி தீர்க்க முடிவு செய்துள்ளது தற்போது உறுதியாகியுள்ளது. பொதுவாக ஒரு தீவிர முடிவெடுக்க ஈரான் பல நாட்கள் எடுத்துச் செல்லும். அந்த வகையில் இஸ்ரேல் மீதான தாக்குதல் இன்னும் சில நாட்களில் முன்னெடுக்கப்படலாம் என்று உளவு அமைப்புகளின் கணிப்பாக உள்ளது. இந்த நிலையில் எந்த நெருக்கடியான நிலையிலும் இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டியது அமெரிக்காவின் கடமை என்றே லாஜிண்ட் அகஸ்டின் அறிவித்துள்ளார். அது மட்டுமின்றி மத்திய கிழக்கில் அமெரிக்க இராணுவ பலத்தை அதிகரிக்க செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆசிய பசிபிக் கடற்பகுதியில் நங்குரமிட்டிருந்த US எவ்வளவு விரைவாக மத்திய கிழக்கு சென்றுவிடும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்களை அமெரிக்கா இது போன்று நகர்த்துவது என்பது மிக மிக அரிதான சம்பவம் என்றே கூறப்படுகிறது. ஈரானின் தாக்குதலை எதிர்பார்த்தே அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு காத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஹிஸ்புல்லா தரப்பு முதலில் ஆரம்பித்து வைத்த ஈரான் அவர்களுடன் இணைந்து தாக்குதலை தொடுக்கும் என்றே தகவல் கசிந்திருக்கின்றது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டாரின் அழைப்பின் பேரில் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நாளை மறுதினம் 15ஆம் தேதி ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் புதிய போர் நிறுத்த திட்டத்துக்கு பதில் முந்தைய போர் நிறுத்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு மத்தியஸ்தர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. காசாவில் ஆட்சி புரியும் ஹமாஸ் அமைப்பு அதன் உத்தியோகபூர்வ டெலிகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் அறிவிப்புல ஜோ பைடனினால் மே 31ஆம் தேதி முன்மொழியப்பட்டு ஐநா பாதுகாப்பு சபை தீர்மானத்தில் உறுதி செய்யப்பட்டு மே 6ஆம் தேதி கட்டார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தரால் முன்வைக்கப்பட்ட திட்டத்தின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை அமைய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பில் முன்னர் ஏற்றுக்கொண்டு இஸ்ரேலால் நிராகரிக்கப்பட்ட மே 6இல் முன்வைக்கப்பட்ட திட்டத்தின்படி காசாவின் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் கணிசமான பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு இஸ்ரேலிய சிறையில் உள்ள குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையான பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டிருந்தது. ஆக்கிரமிப்பாளர்களின் ஆக்கிரமிப்பை மூடி மறைக்கும் மற்றும் நமது மக்களுக்கு எதிராக அதன் இனப்படுகொலையை தொடர கூடுதல் கால அவகாசம் வழங்கும் பேச்சுவார்த்தைகள் அல்லது புதிய திட்டங்களை தொடர்வதற்கு பதிலாக இந்த திட்டத்தை மே 6 முன்மொழிவு, அதாவது மத்தியஸ்தர்கள் செயற்படுத்த வேண்டும் என்று ஹமாஸ் அழைப்பு விடுத்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. ஆகஸ்ட் 15ஆம் திகதி போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க தமது தரப்பு பிரதிநிதிகள் அணுகுவதற்கு இஸ்ரேல் இணங்கியிருந்தது. எனினும் ஹமாஸ் அமைப்பு பங்கேற்பது குறித்து இன்னும் உறுதி செய்யவில்லை. எனினும் ஜோ பைடனின் போர் நிறுத்த திட்டத்துக்கு இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை சேர்த்து ஹமாஸ் தரப்பின் எதிர்ப்புக்கு காரணமாகி இருக்கின்றது. இதில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்புவதற்கு பல அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் எகிப்துடனான காசா எல்லை பகுதி இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளையே இஸ்ரேல் முன்வைத்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்வதோடு தெற்கு நகரான கான் ஜூனிஸிலிருந்து மக்களை வெளியேற்ற இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் அங்கிருந்து வெளியேறும் ஆயிரக்கணக்கான மக்கள் உணவு மற்றும் நீரின்றி வீதியோரங்களில் உறங்கி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 25 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி கடந்த 10 மாதங்களுக்கு மேலாக மேற்பட்ட அந்த காலப்பகுதியில் காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை 39,897 அதிகரித்திருப்பதோடு மேலும் 92,152 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தொடக்கம் காசாவில் மக்கள் தொகையில் 1.8 வீதமான மக்களை இஸ்ரேலிய படை கொண்டிருப்பதாக பாலஸ்தீனிய மத்திய புள்ளி விவர அலுவலகம் குறிப்பிட்டிருக்கு. இவர்களில் 75% 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் சொல்லியிருக்கிறது. உண்மையில் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய போரானது நீண்டு கொண்டே செல்கின்றது. இதுக்கான விடிவு காலம் எப்போ கிடைக்கும், இல்லாட்டி இந்த போர் நிறுத்தம் எப்போது சாத்தியமாகும் என்பது சார்ந்து பல்வேறுபட்டவர்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இதை விட சர்வதேச தரப்பிலிருந்து முழு அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது. இதைவிட உதவி செய்கின்ற நாடுகள் இல்லாட்டி ஒரு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்ற நாடுகள் எல்லாம் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இவையெல்லாம் சாதகமான ஒரு காரணமாக இல்லாட்டி சாதகமான ஒரு தீர்வு கிடைக்குமான்னு சொன்னால் இல்லை என்று தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதை விட இப்பொழுது மாறி மாறி போர் தொடுக்கிற நிலை வந்திருக்கின்றது. ஈரான் ஒரு பக்கம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இருக்கிறது, இன்னொரு பக்கம் காசா இருக்கிறது, இன்னொரு பக்கம் அமெரிக்கா உதவி செய்ய போகின்றது என்பது, இன்னொரு பக்கம் அமெரிக்கா அப்படியாவது இந்த இஸ்ரேல் மக்களை பாலஸ்தீன மக்களை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்க வேண்டும் என்று சொல்றது. இதை விட உலக நாடுகள் பலவும் உற்று நோக்கி இருக்கின்றது. இப்படி நிறைய விடயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே உண்மையில் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
எப்பொழுது இந்த தீர்வு கிடைக்கப் போகிறது? தற்காலிக போர் நிறுத்தம் என்றார்கள், அதுக்கான பேச்சுவார்த்தை இல்லை. இப்போ நிரந்தர போர் நிறுத்தம் என்கின்றார்கள், பிடிக்கப்பட்ட அந்த பணைய கைதிகளுடைய விடுதலை என்கின்றார்கள். இவற்றுக்கெல்லாம் எப்ப தீர்வு? எப்ப இந்த பேச்சுவார்த்தை சரியான ஒரு முடிவில் முடிய போகுதா இல்லையா? இந்த போர் தொடுத்தல் எல்லாம் இல்லாமல் போகிறதா, இல்லாட்டி போர் தொடுக்க போகின்றார்களா? திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய கேள்விகளுக்கு மத்தியில் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இதனுடைய நகர்வுகள் இல்லாட்டி இதனுடைய நிலவரம் எப்படி அமையப் போகின்றது என்பதை. மற்றொரு rachiyam நிகழ்ச்சியினூடாக சந்திப்போம். வணக்கம்.
11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.